Hi friends, welcome back to our channel. இந்த Video வந்து எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Subscriber ஒருத்தர் வந்து ஒரு கமெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்த மூக்குத்தி வந்து ரொம்ப அழகாக இருக்குது, அப்புறம் என்னோடய மூக்கு குத்தின எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். நீங்கள் மூக்கு குத்துனதை தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் இது வந்து ஒரு வீடியோவாக எடுக்கணும்னு எனக்கு எந்த ஐடியாவுமே கிடையாது. ஆனால் ஒரே ஒருத்தராக இருந்தாலும் என்னை வந்து மதித்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்காக தான் இந்த Video. ஆக்சுவலி ஒன்றுமே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து ஷேர் பண்ண மாட்டேன். இதில் வந்து ஒரு சில இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ்லாம் இருக்குது. அது என்ன என்ன அப்படின்றதுலாம் வந்து வீடியோவில் பார்க்கலாம். ஆக்சுவலி நான் 2 டைம் வந்து மூக்கு குத்திருந்தேன். செகண்ட் டைம் நான் மூக்கு குத்துனது வந்து பார்த்தீங்கன்னா, என்னோடய லவ்வர் வந்து சொன்னதுனால நான் மூக்கு குத்துனேன். நீங்கள் வந்து ரொம்ப ஷாக்காக பார்க்கலாம். ஸோ Video வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். இந்த வீடியோனால எந்த யூஸுமே இருக்காது. கண்டிப்பாக உண்மையாக சொல்லணும்னா அதுதான். இது வரைக்கும் நான் எடுத்த எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இந்த Video வந்து எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் நான் கொடுக்க போகிறது கிடையாது. ஜஸ்ட் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ஸோ அவங்களுக்காக மட்டும்தான் இந்த Video. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இந்த Video வந்து கண்டினியூ பண்ணுங்கள், இல்லைனா வந்து தாராளமாக ஸ்கிப் பண்ணிடலாம். எதுக்கு இதை முன்னாடியே சொல்கிறேன்னா, இந்த Video பார்க்கறதுனால ஏதாவது ஒரு யூஸ் இருக்கும்னு நம்பி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எந்த யூஸுமே இருக்காது. ஒருத்தர் கேட்டாங்க அப்படின்றதுக்காக நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நான் எப்போ மூக்கு குத்துனேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் டேஸ்லேயே வந்து குத்திட்டேன். ஒரு 7th R 8th படிக்கும்போதே வந்து மூக்கு குத்தியாச்சு. அப்போ இருந்த மைண்ட் செட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சீக்கிரமாக மூக்கு குத்தணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்தது. அப்போ வந்து பெருசாக தெரியல, எல்லாருமே வந்து மூக்கு குத்திருக்காங்க, ஸோ நமக்கும் மூக்கு குத்தணும் அப்படின்னு ஒரு ஆசை. எல்லா வருஷமும் வந்து வெக்கேஷனுக்கு வந்து பாட்டி வீட்டுக்கு போவோம். சம்மர் ஹாலிடேஸ்க்கு வருஷம் வருஷம் நாங்கள் பாட்டி வீட்டுக்கு தான் போவோம். அப்போ வந்து அம்மா என்ன சொன்னாங்கன்னா, பசங்களுக்கு வந்து மூக்கு குத்தி அனுப்பி விட சொல்லி அனுப்பி விட்டாங்க. நான் அப்போ வந்து சித்தி வீட்டில் இருந்தேன், அக்கா வந்து பாட்டி வீட்டில் இருந்தாங்க. ஸோ அக்காவுக்கு வந்து மூக்கு குத்திட்டு இருக்காங்க போல இருக்கு, எனக்கு தெரியல. நான் சித்தி வீட்டிலேருந்து பாட்டி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அவள் மட்டும் மூக்கு குத்திருக்கா, எனக்கும் மூக்கு குத்தணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். நீ இங்கே இல்லைன்றதுனால குத்தலை, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூக்குத்தி வாங்கிக்கிட்டு அங்கே மெயின் பஜாருக்கு போகணும். பாட்டி வீடு வந்து காஞ்சிபுரத்தில் இருக்குது. ஸோ எப்போவுமே லீவுக்கு வந்து நாங்கள் அங்கே தான் போவோம். ஸோ மெயின் பஜாருக்கு கூட்டிகிட்டு போய் பாட்டி தான் அந்த மூக்கு குத்தி கூட்டிகிட்டு வந்தாங்க. இப்போல்லாம் பார்லர்லேயே குத்துறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஜுவல்லரி ஷாப்புக்கு வெளியில் வந்து ஒருத்தர் உட்காந்துருப்பார். இந்த ஜுவல்ஸ்க்கெல்லாம் பாலிஷ்லாம் கூட போடுவாங்க. அவங்க தான் வந்து மூக்கு குத்துவாங்க. எனக்கு வந்து அவங்க தான் குத்துனாங்க. ஸோ பாட்டி அங்கே கூட்டிகிட்டு போய் அவங்க கிட்ட விட்டு மூக்கு குத்த சொன்னாங்க. என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அப்போ அவர் வந்து ஏதோ ஜுவல்லுக்கு வந்து பாலிஷ் போட்டுட்டு இருந்தார் போல இருக்கு. ஸோ அப்படியே வந்து எனக்கு மூக்கு குத்தி அனுப்பி விட்டுட்டாரு. அது எனக்கு எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சோப்பு மாதிரி போட்டு அவங்க பாலிஷ் போடுவாங்க இல்லையா, ஸோ இந்த மூக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அரிக்க ஆரம்பிச்சிருச்சு. வர வழியெல்லாம் நான் சொரிஞ்சிட்டே வந்தேன். பட் அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. மூக்கும் பார்த்தீங்கன்னா பெருசாக எனக்கு புண்ணு எதுவுமே ஆகலை. ரெகுலராக தேங்காய் எண்ணெய் மட்டும் வைக்க சொன்னாங்க. ஸோ ரெகுலராக தேங்காய் எண்ணெய் வச்சுட்டே வந்தேன். கொஞ்சம் காயும் போது தேங்காய் எண்ணெய் விட்டு ட்விஸ்ட் பண்ணி விட சொன்னாங்க. ஸோ ஸ்டக் ஆகாமல் ரொம்ப வந்து புண்ணாகாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுதான் நான் ஃபாலோ பண்ணேன். எனக்கு பெருசாக புண்ணு எதுவுமே ஆகலை, நார்மலாகிடுச்சு. அப்போவும் நான் இதே போல் மத்து மாதிரி தான் வாங்கி குத்திருந்தேன். அப்போ வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கொஞ்ச நாள் தான் பார்த்தீங்கன்னா அந்த மூக்குத்தி மேலே வந்து அந்த ஆசையே இருந்தது. கொஞ்ச நாள்லேயே மூக்குத்தி வந்து பிடிக்காம போயிடுச்சு. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ நிறைய ஹிந்தி சீரியல்ஸ்லாம் பார்ப்போம் இல்லையா, அதில் வந்து மோஸ்ட்லி வந்து மூக்கு குத்தாமல் தான் வருவாங்க. அப்படியே குத்திருந்தாலும் லெஃப்ட் சைடில் வந்து குத்திருப்பாங்க.
ஸோ வந்து மூக்குத்தி எனக்கு பிடிக்கல, எனக்கு மூக்குத்தி வேண்டாம், கழட்டிடுங்கன்னு சொல்லி நான் வீட்டில் வந்து அம்மா கிட்ட கேட்டேன். உன் இஷ்டத்துக்கு குத்துவாங்க, உன் இஷ்டத்துக்கு கழட்டுவாங்களா, அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. 90s கிட்ஸோட அம்மாலாம் எவ்வளோ டெரர் அம்மான்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எவ்வளோ கெஞ்சியும் அழுதும் பார்த்தாச்சு, ஒத்துக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்படியே ஒரு 2 இயர்ஸ் போயிடுச்சு. ஒரு 10th முடிச்சுட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். அப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மூக்குத்தி வந்து ட்விஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பேன் நான். கை வந்து அந்த மூக்குத்திலேயே தான் இருக்கும். அந்த மாதிரி ட்விஸ்ட் பண்ணி ட்விஸ்ட் பண்ணி அந்த மூக்குத்தி உடஞ்சே போச்சு. திருவாணி மட்டும் அந்த ரவுண்ட் மட்டும் தனியாக உடஞ்சி வந்துடுச்சு. ஸோ எடுத்துகிட்டு போய் அம்மா கிட்ட கொடுத்தேன், மூக்குத்தி உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வழியாக அந்த மூக்குத்தி உடச்சிட்டியா, இப்போ உனக்கு நிம்மதி, சரி கூட மாற்றி தரேன்னு சொல்லி வாங்கி வச்சாங்க. மாற்றி தரேன்னு சொல்லும்போது எனக்கு மாற்றிலாம் கொடுக்காதீங்க, மாற்றி கொடுத்தா கூட நான் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். கொஞ்ச நாள் அப்படியே அடப்பிடிக்கவும் அது அப்படியே மறந்தே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் மூக்கு குத்தவே இல்லை. மூக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த குத்துன அந்த தழும்பு வந்து நல்லாவே தெரிஞ்சது. ஆனால் மூக்கு குத்திருக்கேன்னு தெரியும். அதுக்கப்புறம் நான் மூக்குத்தி போடவே இல்லை. காலேஜ் ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயரும் முடிஞ்சிருச்சு. இப்போ தான் ஒரு ட்விஸ்ட்டு. இது வந்து எப்படி நான் வீடியோவில் சொல்கிறதுன்னு தெரியல. கல்யாணம் ஆகிடுச்சு, அதனால தைரியமாக நான் வந்து ரிவீல் பண்ணுறேன். காலேஜ் செகண்ட் இயர் அப்போ தான் பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து நான் லவ் பண்ண ஸ்டார்டிங். ஜென்ரலாகவே வந்து லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ண புதுசில் வந்து லவ்வர்ஸ்லாம் என்ன சொல்லுவாங்க, உனக்கு இது அழகாக இருக்குது, அது அழகாக இருக்குது, நீ இப்படி ட்ரெஸ் பண்ண அழகாக இருப்ப, இது வந்து உனக்கு அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. சேம் அதே மாதிரி தான் என்னோடய ஹஸ்பண்ட் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூக்கு வந்து நான் குத்திருக்கேன், ஆனால் மூக்குத்தி போடலைன்றது வந்து அவர் கவனிச்சிட்டாரு. எங்களோடது பார்த்தீங்கன்னா லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப். நாங்கள் வந்து மோஸ்ட்லி மீட் பண்ணவே மாட்டோம். நிறைய ஃபோட்டோஸ் வந்து ஷேர் பண்ணிப்போம். அந்த ஃபோட்டோஸ் பார்த்துட்டு கேட்டது தான் நான் இந்த ஸ்டோரி சொல்லுவோம், உனக்கு மூக்குத்தி போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும், ஸோ மூக்கு குத்தி மூக்குத்தி போடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எந்த அம்மா கிட்டே மூக்குத்தி வேணான்னு சொல்லி அடம் பிடிச்சி அழுதனோ அதே அம்மா கிட்டே போயிட்டு மூக்குத்தி வேணும், மூக்கு குத்தி மூக்குத்தி போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். நீ தானே வேணான்னு சொல்லி இவ்வளோ நாள் விட்டுட்டு இப்போ திடீர்னு வந்து கேட்குறியே அப்படின்னு கேட்டாங்க. இல்லை அந்த தழும்பு வந்து அப்படியே தெரியுது, காலேஜில் எல்லாருமே கேட்குறாங்க, ஸோ எனக்கு மூக்குத்தி வந்து போட்டு விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி ஓகே, மூக்கு குத்திக்கிறதுக்கு ஒத்துக்கிட்ட வரைக்கும் நல்லதுன்னு சொல்லிட்டு அம்மாவும் எங்கள் தெருவில் வந்து ஒரு ஆன்ட்டி இருப்பாங்க, அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு மூக்குத்தி வாங்கி கையோட குத்திட்டு வந்துட்டோம். ஆக்சுவலி வெளியில தான் தழும்பு தெரிஞ்சிருக்கு, ஆனால் அந்த ஹோல் வந்து மூடிடுச்சு போல இருக்குது. பயங்கர வலி இருந்தாலும் அப்போ வந்து நம்மளை லவ் பண்ணுறவங்க வந்து மூக்கு குத்த சொல்லியிருக்காங்களே அப்படின்ற ஆசையில் வந்து வலியை பொறுத்துக்கிட்டு மூக்கு வந்து குத்திக்கிட்டாச்சு. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக அப்பா பார்ப்பாங்க, ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க, என்ன நினைப்பாங்கன்னு தெரியல. பட் இப்போ கல்யாணம் ஆகிடுச்சுன்றதுனால தைரியமாக ரிவீல் பண்ணுறேன். ஸோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து எவ்வளோ ட்ரூவாக இருந்தாருன்னு எனக்கு தெரியும், என் ஃபேமிலி எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவருக்காக மூக்கு குத்திக்கிட்டது வந்து எனக்கு பெருமை தான். அப்போ வந்து மூக்கு குத்துனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு நானே ரொம்ப அழகாக தெரிஞ்சேன். அங்கே வரும்போது பஸ்ஸில் இருக்கிற கண்ணாடியிலலாம் கூட பார்த்துட்டு, அட இவ்வளோ அழகாக இருக்கே, இவ்வளோ நாள் மூக்கு குத்திட்டு மூக்குத்தி போடாமல் விட்டுட்டுமே அப்படின்ற ஒரு ஃபீலிங்லாம் கூட இருந்தது. ஃபைனலி அப்படி தான் செகண்ட் டைம் மூக்கு குத்துனேன். அப்பயும் பார்த்தீங்கன்னா எனக்கு பெருசாக புண்ணு எதுவுமே ஆகலை. ஆல்ரெடி வந்து நான் என்ன ஃபாலோ பண்ணனோ அதே தான் ஃபாலோ பண்ணேன். தேங்காய் எண்ணெய் மட்டும் ரெகுலராக வச்சேன். கொஞ்சம் காய்ச்சதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் வச்சு ரொட்டேட் பண்ணி விட விட புண்ணு எதுவுமே ஆகலை, அப்படியே ஆறிடுச்சு. நிறைய பேருக்கு வந்து புண்ணாகும், வேப்ப எண்ணெய் வைக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த அளவுக்குலாம் எனக்கு பெருசாக காயமாகலை. ஏன்னா ரொம்ப காயும் போது அதை அப்படியே விடாமல் ஈரப்பதத்துக்காக தேங்காய் எண்ணெய் வச்சுட்டு நம்ம ரொட்டேட் பண்ணி விடும்போது அது வந்து லூஸ் ஆகிட்டு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். ஸோ ரெண்டு டைமே எனக்கு பெருசாக காயமாகலை.
ஆக்சுவலி இந்த Video வந்து எடுக்கலாமா வேணாமான்னு இவ்வளோ நாள் யோசிச்சுட்டு இருந்தேன். இந்த கமெண்ட் வந்து எவ்வளோ நாள் ஆச்சு தெரியுமா? நான் சைடில் உங்களுக்கு போடுறேன், நீங்கள் வேணால் பாருங்கள். இவ்வளோ நாளுக்கு அப்புறம் யோசிச்சுட்டு சரி ஓகே அவங்க ஒருத்தருக்காகவாது இந்த Video எடுக்கலாம் அப்படின்னு தான் எடுத்தேன். கண்டிப்பாக இந்த Video பார்த்துட்டு வீட்டில் என்ன எதுவும் கேட்க மாட்டாங்க. இருந்தாலும் ஒரு மாதிரி ஷையாக கொஞ்சம் வந்து பயமாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஆனால் அவங்க வந்து இந்த Video வேணும்னு கேட்டதுக்கப்புறம் தான் நானே ரீகலெக்ட் பண்ணேன், இவ்வளோ பியூட்டிஃபுல் மெமரிஸ்லாம் நம்ம லைஃப்பில் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கமெண்ட் பார்த்துட்டு என்னோடய ஹஸ்பண்ட் கிட்ட கூட கேட்டேன், நான் இந்த மூக்கு வந்து யாருக்காக குத்துனேன் தெரியுமா? ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அவருக்கு அது ஞாபகமே இல்லை, யாருக்காக அப்படின்னு கேட்குறாரு. ஆக்சுவலி கேர்ள்ஸ் தான் இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறோம் போல இருக்குது, பாய்ஸ்க்கு எல்லாமே மறந்துடுது. அதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சம் ஹிண்ட்டெல்லாம் கொடுக்க கொடுக்க தான் ஆமாம் இல்லை நான் தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா சொன்னார். ஸோ இந்த பியூட்டிஃபுல் மெமரி வந்து ரீகலெக்ட் பண்ணுறதுக்கு இந்த கமெண்ட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ரொம்ப thanks sister. அதுக்கப்புறம் காதும் பார்த்தீங்கன்னா நான் 2 டைம் குத்திருந்தேன். இது அவங்க கேட்கல இருந்தாலும் நான் ஷேர் பண்ணுறேன். எப்பவும் போல் மொட்டை அடித்து காது குத்துனாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா காது வந்து புண்ணாயிடுச்சுன்னு சொல்லிட்டு அது வந்து கம்மல் வந்து போடவே இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஓரளவுக்கு நான் வளர்ந்துட்டேன். ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட்லாம் தாண்டினதுக்கப்புறம் எங்கள் ஊர்லேயே ஒரு ஆன்ட்டி கிட்டே கூட்டிகிட்டு போய், பாட்டி தான் கூட்டிகிட்டு போனாங்க, அப்பாவோட அம்மா, அவங்க கூட்டிகிட்டு போய் காது குத்துனாங்க. அதுவும் அந்த மாதிரி தான் ஊசியில் வந்து குத்தி போட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் வச்சு ஆறுனதுக்கப்புறம் சின்ன சின்ன கம்மல் ஃபஸ்ட்டு போட்டேன். அதுக்கப்புறமா பெரிய கம்மல்லாம் வந்து போட ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ எனக்கு மூக்கு வந்து 2 முறை குத்திருக்காங்க, காது 2 டைம் குத்திருக்காங்க. இந்த Video வந்து எந்த விதத்துலையும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காதுன்றது எனக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக ஷேர் பண்ணுங்கன்னு ஒரு சிஸ்டர் கேட்கவே இதை வந்து நான் ஷேர் பண்ணேன். ஸோ கமெண்ட்டில் யாருமே திட்டாதீங்க. ஸோ இந்த Video வந்து இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் இருந்து பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப thanks. Please subscribe. Thanks for வாட்சிங். பாய்.